ஒரு மூத்த பத்திரிகை ஆசிரியர் பேசுறாரு. எந்த ஒரு பத்திரிகை ஆசிரியர்களும் வெளிப்படையாக பேச தயங்கக்கூடிய அந்த வார்த்தையை சொல்லி பேசுறாரு. இவரை பார்க்க முக்கிய கட்சி நிர்வாகிகள்லாம் வராங்க. இவரு தான் வந்து தமிழ்நாட்டோட எந்த கட்சி கூட்டணி வைக்கணும், எந்த கட்சி பிரியணும் என்று முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இவரு தான் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறது, பிரிக்க வைக்கிறது, எல்லா வேலையும் இவர் தான் செய்யறாரு. அப்படிப்பட்ட ஒரு மூத்த பத்திரிகை ஆசிரியர் பேசுறாரு. ஒருத்தர் சொல்ல தயங்கக்கூடிய வார்த்தையை வெளிப்படையா நான் இப்படித்தான் என்ன மாதிரி யாராவது ஒருத்தர் பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி பேசுறாரு. யாருன்னு தெரியுங்களா? யார் பேசுனது, என்ன வார்த்தை என்று இந்த காணொலியில பார்க்க போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ யார் அந்த பத்திரிகை ஆசிரியர், என்ன பேசினாரு என்று தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். பாருங்க, உண்மையிலேயே வியப்பா இருக்கும். எனக்கே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. ஆச்சரியப்படுறதுக்கு இதுல ஒண்ணும் இல்லை, ஏன்னா இவங்களாம் இப்படித்தான் பேசுவாங்க. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, இதை இதுவரையிலும் யாரும் கண்டிச்சு ஒரு பேட்டி கொடுக்கல, ஒரு அறிக்கை கொடுக்கல, எப்படி இது என்றுதான் எனக்கு.
ஜாதி என்பது ஒரு முக்கியமான அமைப்புன்னு சொல்றேன். எந்த அரசியல் கட்சி சொல்லுவாங்க?
நிச்சயமா சொல்ல முடியாது.
பெண்கள் பெண்களாக இருக்க வேண்டும் நான் சொல்றேன்.
இல்ல
ஜாதியின் மூலமாக பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிறதுங்கிறத நான் ஆய்வு பண்ணேன். என்னை பழமைவாதி என்று ஏற்றுக்கொள்ளுங்கள்.
பாத்தீங்களா, சாதி ஒரு முக்கியமான அமைப்பு, இந்த கட்டமைப்பு இப்படியே இருக்கணும் என்று சொல்றாரு. அதே போல என்னை பழமைவாதிங்கன்னு ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் வந்துட்டு இப்ப இருக்கிற தன்னை ஒரு அறிவாளி, புத்திசாலி என்று சொல்லிக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவாங்க. நவீனத்துக்கு ஏற்றாற் போல, இப்போதைக்கு காலத்துக்கு ஏற்றாற் போல அப்டேட்ல இருக்கணும் அப்படித்தான் ஆசைப்படுவாங்க. ஆனா இவர் வந்து நான் பழமைவாதி என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள்ங்கிறாரு. சாதியாலத்தான் பொருளாதாரம் வளரும்னு என்று சொல்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்? எப்படி சாதியால பொருளாதாரம் வளரும்? சாதின்னு ஒண்ணு முதல்ல இருக்கா? இப்படியெல்லாம் பல கேள்விகள் வருது. இவர் யாருன்னு பாத்தீங்க இல்லையா, இவர் அப்படித்தான் பேசுவாரு. ஏன்னா இவர் தான் வந்து துக்ளக் பத்திரிகையோட ஆசிரியர். அதனால இவர் தான் இப்படித்தான் பேசுவாரு. இப்ப நம்ம முதல்ல வந்துட்டு இந்த சாதியால எப்படி பொருளாதாரம் வளரும் என்று சொன்னாரு என்ற அந்த பார்வைக்கு வந்துடலாம். சாதியால எப்படி பொருளாதாரம் வளரும், சாதிய கட்டமைப்பு எப்படி இப்படி இருக்கணும்னு சொல்றாரு, ஏன் சொல்றாரு, இந்த பார்வைக்கு வந்துருவோமா? அதாவது ராஜாஜி கொண்டுட்டு வந்தார் இல்லையா இவரோட பாட்டை ராஜாஜி. இவர் மட்டும் இப்படி சொல்லல, இவர் பாட்டை முப்பாட்டை இவங்களோட வழி வழியா வாழையடி வாழையாக வந்த இவங்க மூதாதையர்கள் சொல்றதான் இவர் சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய இவருடைய பாட்டை ஏற்கனவே என்ன சொல்லியிருக்காரு, அவரு தான் வந்துட்டு இந்த அப்ப தாத்தா செஞ்ச தொழிலை அப்பா செய்யணும், அப்பா செஞ்ச தொழிலை பேரன் செய்யணும் என்று சொல்லக்கூடிய அந்த குலக்கல்வியை கொண்டுட்டு வந்தவர் இவரோட பாட்டன் தான், ராஜாஜி தான். குலக்கல்வி எப்படி மதியம் வரைக்கும் பாட புத்தகத்தை படிக்கணும், மதியத்துக்கு மேல குலக்கல்வி, அதாவது அவங்க அப்பா செஞ்ச தொழிலை பிள்ளைங்க வந்து மதியத்துக்கு மேல செஞ்சாக்க அந்த தொழிலை வந்து அப்படியே அவங்க வந்து ஃபாலோ பண்ண வசதியா இருக்கும் என்று சொல்லி இவங்க பாட்டன் அப்பயே வந்து குலக்கல்வியை கொண்டுட்டு வந்தாரு. அதை எதிர்த்து தான் வந்து பெரியார் வந்து இந்த குலக்கல்வி இருந்தாக்க எல்லோருக்கும் சம வாய்ப்பு கிடைக்காது, எல்லாராலையும் படிக்க முடியாது என்று சொல்லி குலக்கல்வியை ஒழிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ராஜாஜி எதிர்த்து களம் கண்டு, அதனால ராஜாஜி தோற்று போய், அவர் தோற்று போய் அவருடைய பதவியவே, முதல்வர் பதவியே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு ராஜாஜி. தமிழ்நாடு முழுசும் எதிர்ப்புகள் அந்த அளவுக்கு வந்தது. ராஜாஜி ராஜினாமா பண்ணினதுக்கு அப்புறம் தான் காமராசருக்கு ஆதரவு கொடுத்து ராஜாஜி தான் வந்து அந்த 12,000 ஸ்கூல்களை நிதி இல்லை என்று காரணம் சொல்லி பணம் எல்லாம் சமஸ்கிருதம் படிக்கிறதுக்காக அது வகுப்புக்காக வேண்டி அதுக்கு நிதியை ஒதுக்கிட்டு பள்ளிக்கூடம் திறக்க நிதி இல்லைன்னு சொல்லி 12,000 பள்ளிக்கூடங்களை மூடிட்டார் ராஜாஜி. இது பெரிய இஷ்யூவாகி எதிர்கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணி பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த மாதிரி திராவிட இயக்கங்கள்லாம் போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் காமராசருக்கு ஆதரவு கொடுத்து அவர் வந்து ராஜாஜி மூடின பள்ளிக்கூடங்கள்லாம் காமராஜர் திறந்தார். இது வரலாறு. அதே போல இன்னொரு நிகழ்வும் நடந்தது. ராஜாஜி முதல்வராக இருக்கும்போது சலவை தொழிலாளர்கள் மாநாடு நடத்தினாங்க. மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க ராஜாஜிக்கு. அப்ப அழைப்பு கொடுக்கும்போது அந்த சலவை தொழிலாளர்கள் மாநாட்டுல கலந்துக்கிறாரு. அப்ப வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த மாதிரி எங்க பிள்ளைங்கள்லாம் வந்து கல்வி கற்று வேலை வாய்ப்புக்கெல்லாம் போகணும், அதுக்கு நீங்க உதவிகளை செய்யணும், இடஒதுக்கீடுகள் ஏற்பாடு பண்ணி கொடுத்து எங்கள் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு வழிவகை செய்யணும் என்று சொல்லி முதல்வராக இருந்த ராஜாஜி கிட்ட மனு கொடுக்குறாங்க. அப்ப அவர் வாங்கி அதை வாங்கி படிச்சுட்டு, நான் படிச்சவங்க மனுவெல்லாம் படிச்சு பார்த்துட்டேன், நீங்க இந்த மாதிரி எல்லாம் கோரிக்கை வைக்க கூடாது, இந்த மாதிரி எங்களோட அதாவது சலவை தொழிலாளர்கள் எங்க துணியை துவைக்கிறதுக்கான இடங்கள் போதுமானதாக இல்லை, அது வந்து பெருசாக பண்ணி கொடுக்கணும், அதே போல தண்ணி வசதி இல்லை, அந்த துணி துவைக்கிறதுக்கு உண்டான வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கணும், மழை வந்தாக்க காய வச்ச துணியெல்லாம் நனைஞ்சிருது, அதை உலர்த்தி போடுறதுக்கு மழை வர நேரங்கள்ல கூட உலர்த்துவதற்கு ஏற்றாற் போல வசதி வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கணும். இந்த மாதிரி கோரிக்கைகளை தான் நீங்க வைக்கணுமே ஒழிய உங்க பிள்ளைங்க படிக்கணும், அதுங்க படிச்சுட்டு வேலைக்கு போகணும், அரசு வேலைக்கு போகணும் என்று இந்த மாதிரி எல்லாம் கோரிக்கை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த சலவை தொழிலாளர்கள் மாநாடு நடத்தினா அவங்க கிட்டே அந்த கோரிக்கையை நிராகரிச்சுட்டு வந்துட்டார். அப்படியே மட்டவர் தான் இவருடைய மூதாதையர், அதாவது இவருடைய தாத்தா. அதற்கு பிறகு வந்த கலைஞர் 1972 மீண்டும் அதே சலவை தொழிலாளர்கள் மாநாட்டுக்கு முதல்வராக இருக்கிற கலைஞரை அழைக்கிறாங்க. அதே கோரிக்கை, எங்க பிள்ளைங்கெல்லாம் படிச்சு வேலை வாய்ப்புல கல்வியில முன்னேறணும், அதனால எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு அதே கோரிக்கையை கலைஞர்கிட்ட வைக்கிறாங்க. அப்ப கலைஞர் சொல்றாரு, அழுக்கினும் அழுக்காக இருக்கக்கூடிய உங்களை தான் வெளுக்கணும் முதல்ல, உங்களுக்கு தான் வந்து இந்த இடஒதுக்கீடு முதல்ல கொடுக்கணும் என்று சொல்லி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்று ஒரு பிரிவை உருவாக்கி அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்து இன்னைக்கு அந்த பிள்ளைங்கெல்லாம் சலவை தொழிலாளர்கள் பிள்ளை, அந்த குலத்தொழில் செய்யற அந்த குலத்தொழில் என்ற கட்டமைப்பே இல்லாம பண்ணிட்டாங்க திராவிட இயக்கம். இன்னைக்கு எல்லாரும் எல்லா தொழிலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்தது. ஒரு நாளைக்கு ஒரு காலத்துல தாத்தா செய்யற தொழிலை அப்பா செஞ்சிட்டு இருந்தாங்க, அப்பா செய்யற தொழிலை மகன் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி வாழையடி வாழையாக செஞ்சிட்டு இருந்தா அந்த குலத்தொழிலே இப்ப இல்லாம பண்ணிட்டாங்க. இதைத்தான் சொல்றாரு அவரு, இந்த சாதியால பொருளாதாரம் உயரும் என்று அவர் குருமூர்த்தி சொல்றாரு. குருமூர்த்தி யாரு, எப்படியப்பட்டவர்? நான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன் இல்லையா, அவர் ஒரு எந்த கட்சி யாரோட கூட்டணி வைக்கணும், எந்த கட்சி எப்படி உடைக்கணும், எல்லாம் இந்த மாதிரி இந்த சாணக்கியத்தனத்தெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு கிரிமினல் மைண்ட் படைச்ச ஆளுதான் இந்த குருமூர்த்தி. இந்த சாதிய கட்டமைப்பு, இந்த பொருளாதார அமைப்பு இப்படியே இருக்கணும் என்று சொல்ற இந்த குருமூர்த்தி யாருக்கு சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, எந்த கட்சியை சப்போர்ட் பண்றாருன்னு பார்த்தா, இந்த தேசிய கட்சி இந்தியா முழுசும் பரவி இருக்குன்னு சொல்றோம் இல்லையா, இந்த பிஜேபி RSS சித்தாந்தம் கொண்டவர் தான் இந்த குருமூர்த்தி. இந்த தேசிய கட்சி ஆகிய இவரு அமித்ஷா வந்தா குருமூர்த்தி வீட்டுக்கு போய் ஆலோசனை பண்ணி அதுக்கேற்றாறு போல கூட்டணியை வகுக்கிற அந்த வியூகத்தை வகுக்கிற அளவுக்கு குருமூர்த்தி பிஜேபியில முக்கியத்துவம் வாய்ந்தவர். பிஜேபியில யாரை சேர்க்கணும் யாரை நீக்கணும் என்று வகுத்து கொடுக்கிறவர்ல இவரும் ஒருத்தரா இருக்காரு, குருமூர்த்தியும் ஒருத்தரா இருக்காரு. குருமூர்த்தி modi க்கு போய் பார்க்கணும்னு அப்பாயின்மெண்ட் கேட்டா உடனே அப்பாயின்மெண்ட், பிரதமரே பார்க்கக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஐபியா இருக்காரு குருமூர்த்தி. அப்போ இவர் எந்த கட்சி வளரணும், யாருக்காக இவர் ஆதரவாளராக இருக்காருன்னு பார்த்தா பிஜேபி, RSS சித்தாந்தம் கொண்டவர். அதனால தான் இவர் வந்து இந்த சாதிய கட்டமைப்பு எந்த கட்சி தலைவராகலாவது இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இந்த சாதி இப்படியே இருக்கணும், அவங்க என்ன அதுவா கூட இருக்கலாம், ஆனா வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஏன் பிஜேபிக்காரங்களே சொல்ல மாட்டாங்க. அவங்க அந்த கட்சியோட கொள்கை அதுவாக இருந்தாலும் ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா, இதை சொல்லிட்டா மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியாது, ஓட்டு போட மாட்டாங்க என்று சொல்லி பிஜேபி அதை வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. அவங்க கொள்கை அதுதான், அந்த சாதி இப்படியே இருக்கணுங்கிறது தான் அவங்க கொள்கை. இவரு குருமூர்த்தி சொன்னார் இல்லையா, பொருளாதாரம் வளரும் சாதியால தான் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த பொருளாதாரத்தை வளர்க்கிற வேலையில ஒண்ணுதான் இது பிரதமர் கொண்டுட்டு வந்த விஸ்வகர்மா திட்டம். அந்த திட்டம் தான் அந்த குலத்தொழில நிலைநாட்டுற திட்டம். அதாவது ஒரு 18 வயசு 19 வயசு பசங்க வேலைக்கு போகணும்னாக்க அவங்க அப்பா தொழில் செஞ்ச அனுபவம் இருந்தாக்க 2 லட்ச ரூபாய் கல்வி கடன் கொடுக்குறாங்க. அந்த கடனுக்கு அப்ளை பண்ணணும்னாக்க அப்பா தொழில் செஞ்சிருக்கணும், தாத்தன் பாட்டன் செஞ்சு அனுபவம் இருந்தாக்க அந்த கல்வி கடன் கொடுக்குறாங்க. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு வந்திருக்கு. அதுல வந்து 3வது படிக்கிற பிள்ளைக்கு பொது தேர்வு வச்சிருக்காங்க, 5வது படிக்கிற மாணவர்களுக்கு பொது தேர்வு, 8வது படிக்கிற மாணவர்கள். இப்ப இந்த பொது தேர்வு எழுதுறவங்களாம் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் எழுதலாம், 2வது வருஷம் ஃபெயில் ஆயிட்டாக்க 3வது முறையை எழுதலாம், அடுத்தது எழுத வாய்ப்பில்லை. அப்ப வாய்ப்பில்லாத போயிட்டாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, தானா ஸ்கூலை விட்டு நிற்கக்கூடிய சூழ்நிலை. ஒண்ணு தானா நிற்கக்கூடிய சூழ்நிலை, இன்னொன்னு ஃபெயில் ஆயிட்டமே என்ற அவமானத்துல அந்த பிள்ளைங்க நின்றுருவாங்க. இப்படி படிக்க முடியாத ஒரு கல்வியை கொண்டுட்டு வந்துட்டு இப்படி படிக்க முடியாத பிள்ளைங்களை எங்க தள்ளுறாங்கன்னா அவங்க அப்பா தொழில் செய்யணும். அப்பா தொழில் செய்த அனுபவம் இருந்தாக்க உனக்கு வந்து இந்த தொழில் கடன் கொடுக்குறேன், இந்த தொழில் கடனை வச்சு உன் அப்பன் தொழிலை செஞ்சு நீ மேல வந்துக்க. குருமூர்த்தி எங்க வர்றாரு பார்த்தீங்களா? குருமூர்த்தி சொன்னதை எப்படி பிரதமர் ஒன்றிய அரசாங்கம் செயல்படுத்துறாங்க பாத்தீங்களா? இது பிஜேபியில இருக்கிற வடநாட்டுல இருக்கிற தலைவர்கள் ஈஸியா சொல்லிடுறாங்க, மதச்சார்பின்மையை எடுக்கணும், இந்த சாதிய கட்டமைப்பு இப்படியே இருக்கணும். அதனாலதான் இந்த கேரளாவுல பார்த்தா பேருக்கு பின்னால் மேனன் போட்டுக்குவாங்க, கர்நாடகாவுல பார்த்தா கவுடான்ற பேர், ஒவ்வொருத்தர் பேருக்கு பின்னாடி கவுடான்ற பேர் இருக்கும், அந்த கவுடான்ற பேரை போட்டுக்குவாங்க, சாதி பேரு. ஆந்திராவுல பார்த்தா ரெட்டி அந்த பேரை போட்டுக்குவாங்க. அதே போலத்தான் குஜராத்ல நம்ம modi ன்ற பேர் கூட சாதியோட பேரு தான் அப்படின்னு சொல்லி அந்த modi, அது கூட raghulgandhi பேசினாருன்ட்டு அது ஒரு பிரச்சனையாகி கேஸ் போட்டு அவர் இப்போ எம்பி பதவி கூட ரிசைன் பண்ணாங்க இல்லையா? அப்படி வட மாநிலங்கள் எல்லாம் பேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த சாதி பேர் இன்னும் அப்படியே வச்சிட்டு இருக்காங்க, அதை காப்பாத்திட்டு இருக்காங்க. அங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் அந்த சாதி இப்படியே இருக்கணும் அப்படின்னு வெளிப்படையா பேசக்கூடியவங்க. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் இது நடக்காது. ஏன் நடக்காதுன்னா, இங்க ஒரு பெரியார் இருந்தார். பெரியார் 1925 காலகட்டத்திலேயே பேருக்கு பின்னாடி சாதி இருக்கக்கூடாது, சாதி என்பது அடையாளம் இல்லை, அது அவமானம், சாதி என்பது சாக்கடை என்று பல்வேறு மக்கள்கிட்ட வந்து மானமும் உணர்ச்சியும் ஏற்படுத்திட்டு சாதியை அவமானம் என்று சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டோம் நம்ம. அத தமிழ்நாட்டுல இருக்கிற பிஜேபி சொல்ல தயங்குறாங்க. யாரும் சாதி அப்படியே இருக்குன்னு இது வரைக்கும் சொல்லல. அவங்க கொள்கையா அதுவாக இருந்தாலும் இங்க சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த குருமூர்த்தி சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கட்சி தமிழ்நாட்டுல வேரூன்றனாக்க நம்ம மக்களோட தமிழர்களோட நிலைமை என்ன ஆகும்? பிஜேபின்ற ஒரு கட்சி, இந்த குருமூர்த்தி எவ்வளவு ஒரு ஆபத்தான ஆளு, இதுதான் இந்த காணொளி உணர்த்துது. இவர் பேசுற பேச்சு இதை யாரும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டிக்காம இருக்கிறாங்களே, ஏன்? ஏன்னா அவர் அதிகார வர்க்கத்துல இருக்கிறதுனாலயா, தேசிய கட்சியோட ஆதரவுல இருக்கிறதுனாலயா? பாத்தீங்களா எப்படியப்பட்ட நபர்னு இந்த கட்சி, இவர் ஆதரிக்கக்கூடிய கட்சி என்ன மாதிரி கட்சி, RSS அந்த கட்சி என்ன மாதிரி கட்சின்னு இவர் பேசின அந்த விஷம் போல கக்குறாரு அந்த வார்த்தைகள். அந்த சாதி இப்படியே இருக்கணும், அப்பதான் பொருளாதாரம் வளரணுங்கிறாரு. இவங்க மட்டும் படிக்கணும், அப்ப படிக்கிறது யாரு? படிச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் போறது யாரு? அது சொன்னாரா? எவ்வளவு கெட்ட எண்ணம், எவ்வளவு ஒரு விஷமான நபர்கள் இவங்கெல்லாம். தமிழ்நாட்டுல இவங்களை இன்னும் என்ன பண்றதுன்னு இந்தியா முழுசும் வேரூன்றி போய் கிடக்குறாங்க. இந்த சாதியை எப்படி நம்ம கருவறுப்போம்னு அதுக்குண்டான வேலைதான் இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் விடுதிகளுக்கெல்லாம் சமூக நீதினு விடுதின்னு பேர் வச்சாங்கல்ல, சமத்துவபுரம்னு திமுக ஆட்சியில கொண்டுட்டு வந்தோம்ல, பெரியார் சமத்துவபுரம்னு, சமூக நீதி நாள், அம்பேத்கர் பிறந்த நாள்ல சமத்துவ நாள்னு கொண்டாடுறோம்ல, அந்த மாதிரி பிஜேபி அரசாங்கம் ஏதாவது ஒன்னே ஒண்ணு சாதி ஒழிப்புக்காக ஏதாவது ஒரு வார்த்தை எங்கேயாவது சாதி ஒழிப்பு பத்தி பேசியிருப்பாங்களா? சாதி ஒழிப்புக்காக ஏதாவது ஒரு சட்டம் கொண்டுட்டு வந்திருப்பாங்களா? தீண்டாமை இருக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது பேசியிருக்காங்களா? இதுதான் பிஜேபி, இதுதான் RSS, இதுதான் குருமூர்த்தி. இந்த பிஜேபியை தமிழ்நாட்டில இருந்து தொடச்சி எறியணும்னா அதுக்கு ஒரே ஒரு விசக்கருமே உதாரணம் இந்த ஆள் பேசுனது தான். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க குருமூர்த்தி என்ன தோணியில பேசினாரு? சாதி இருந்தா பொருளாதாரம் வளரணும்னு சொல்லியிருக்காரு. உங்க பார்வையில அது எப்படி வளரணும்னு சொல்லுங்க. காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஆதரவு கொடுத்து பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.